ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் 30 வெட்டி குலாளர் வீதியில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி மாரியம்மன் ஆலயத்தில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி மற்றும் வேள்வி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ நாகசக்தி மாரியம்மன் ஆலய நிறுவனரும் தர்மலிங்கம் உடையார் சகுந்தலா அம்மாள் சாரிட்டபிள் ட்ரஸ்டின் நிறுவன தலைவருமான MT Palani தலைமை தாங்கினார். முன்னதாக காஞ்சிபுரம் வட்டம் திருமாக்கரல் கிராமம் திருத்தொண்டர் மாமணி தவத்திரு தியாக ஆடலரசு தேசிகர் குழுவினர்களால் கோபூஜை, அபிஷேகம், தீப ஆராதனை, ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவிக்கு தை மாச அமாவாசையை முன்னிட்டு 108 ஹோம திரவியங்கள் கொண்டு நடுநிசி யாகமும் நிகம்பலா யாகமும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி யாகம் மற்றும் ஆயுஷ் ஹோமமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட கலச புனித நீர் ஸ்ரீ நாகசக்தி மாரியம்மனுக்கு ஊற்றி சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.